அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி 2026ஆம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக வேண்டி திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி திருக்கோவிலில் அருள்மிகு வடிவுடையம்மன், ஆதிபுரீஸ்வரர் மற்றும் உற்சவ மூர்த்திகள் 46 நாயன்மார்கள் உள்ளிட்ட 400 தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிவித்து சிறப்பு வழிபாடு நிகழ்ச்சி வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கழக அமைப்பு செயலாளர்கள் Royapuram R Mano, T G Venkatesh Babu, மாவட்ட கழக செயலாளர்கள் Madhavaram V Murthy, RS Rajesh, T Nagar Sathya, Virugai V N Ravi, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே குப்பன் ஆகியோர் அபிஷேக ஆராதனைகளில் அமர்ந்து 2026 தேர்தலில் கழக செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழக முதலமைச்சராக வேண்டி சிறப்பு பிரார்த்தனை வழிபாடு செய்து 2026 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.